அதற்கடுத்து இந்த ரேகைகளில் உள்ளங்கைகளில் நிறைய பேத்துக்கு மச்சம் வரும். ஓகேங்களா? அப்போ மச்சம் வச்சா இந்த ரேகை இந்த விரலை வந்து சூரிய விரல்னு சொல்கிறோம். இதில் மச்சம் வச்சா என்ன ஆகும் நீங்களே சொல்லுங்கள். இவ்வளோ நாள் இவ்வளோ தூரம் கேட்டிருக்கீங்களா? சூரியன்றது அப்பா, அப்பாவுக்கு பிரச்சனை வரும், அப்பா உயிருக்கு கூட ஆபத்து வரும் மச்சம் இருந்தால்.
மச்சம் இருந்தா.
சரிங்களா? இந்த சுண்டு விரலில் மச்சம் இருந்தால் கல்வி இடையிலே தடையாயிரும்னா காதல் திருமணம் வந்துடும், காதலில் பிரச்சனை வந்துடும். இந்த விரலில் மச்சம் இருந்தால் மரபு ரீதியான பிரச்சனை, ஜெனட்டிக்காகவே ஒரு மாதிரி குழப்பம் இருக்கிறது. இந்த விரலில் மச்சம் வந்தால் குழந்தை பிறக்கிறது பிரச்சனை, அவமானங்கள் ஏற்படும். இந்த விரலில் இந்த ரவுண்டுக்குள்ளே மச்சம் இருந்துச்சுன்னா குடும்ப வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்காது.
இருக்காது.
ஒருத்தருக்கு வந்து ஆழமாக சூப்பராக இருக்குது வேற ரேகை, சூப்பராக கல்யாணம் பண்ணுறாரு, கொஞ்ச நாள் கழிச்சு இந்த இடத்துல மச்சம் நடுவில் பெரிய மச்சமாக வருது. ஓகேங்களா? நல்லா மிளகு அளவுக்கு மச்சம் வருது, உடனே டிவோர்ஸ் பண்ணிடுறாரு. ஓகேங்களா? அப்போ என்னன்னா மச்சங்கள் புதுசாக உருவாகும். எப்படி ஜாதகத்தில் என்ன பிரச்சனைனா, ஜாதகத்தை இன்னைக்கு பார்த்துட்டோம்னா இன்னும் அவருக்கு நூறு வருஷத்தில் என்ன நடக்கும்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல அனுமானிக்க முடியும். இந்த கைரேகையில் நிறைய விஷயங்களை அனுமானிக்க முடியாது. ஏன்னா திடீர்னு மச்சம் வரும், திடீர்னு வெட்டு வரும், திடீர்னு ஏதாச்சும் ஒன்று வரும். அப்போ கையே இல்லாதவனுக்கு வாழ்க்கை இருக்குது அப்படின்ற மாதிரி என்னதான் சொன்னாலும் நம்ம வந்து கை இல்லாதவனுக்கு வாழ்க்கை இல்லைன்னு சொல்லலை, கையில் வாழ்க்கை கண்டுபிடிக்க உதவுகிறது. எனவே இப்போ நான் சொன்னது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். இவ்வளோ தான் கைரேகையை. நீங்கள் இப்போ புரிஞ்சுக்க வேண்டியது, நீங்கள் கூகுளில் போயிட்டு சனியின் காரகங்கள்னு சர்ச் பண்ணுங்கள். சனிக்கான காரகங்கள் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? அந்த காரகங்களை பூரா மனசில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த விரலுக்கு கீழே கோடு வந்தா, இந்த விரலில் ஏதாச்சும் அடிபட்டிருந்தா, இந்த விரலில் புள்ளி இருந்தா, இந்த விரலில் ஏதாச்சும் டேமேஜ் இருந்தால், இந்த ரேகை அழகாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கோக்குமாக்கா இருந்துச்சுன்னா அப்போ சனி எதை சொல்லுதுன்னா வேலையை சொல்லுது. அப்போ வேலை விஷயத்தில் உங்களுக்கு திருப்தியே கடைசி வரைக்கும் இருக்காது, அவ்வளோதான்.
இருக்காது.
அப்போ இது வந்து சுக்கிரன். அந்த இந்த ரேகையில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா